Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம நேஷனல் அலுமினியம் கம்பெனி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இவங்க ட்ரெண்ட்லைன் கிளா கிளாசிஃபிகேஷன்ஸில் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, மொமெண்டம் வந்து இன்னும் ட்ரெண்டு ட்ரெண்டில் வந்து புல்லிஷ்னஸ் தான் காட்டிகிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி எழுபத்தி ஒம்பது வச்சுருக்கிறாங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸு நூற்றி எழுபத்தி சாரி நூற்றி தொண்ணூற்றி ஏழில் இருக்குது. இன்னும் இவன் வந்து பிஇ பொறுத்த வரைக்கும் செல் ஜோனுக்குள்ளே முழுமையாக இன்னும் போகலை, இவங்க அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறாங்க. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of solvency ratio maintain பண்ணுறாங்க. பதினாலு பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, கடன் இல்லாத கம்பெனி. அதே சமயத்தில் பிஇ ரேஷியோ பதினெட்டு புள்ளி ரெண்டு இருக்குது, பிபி ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்குது. இது ரெண்டுமே வந்து நமக்கு வந்து இண்டிகேஷன் கொடுக்குது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. One year forward E P S estimation பதினாலு புள்ளி ஏழு இருக்கிறாங்க. ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து பதினஞ்சு புள்ளி ஏழு சர்ப்ரைஸ் பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இது இந்த இடமும் நமக்கு வந்து ஒரு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுது. கிரகம் ரேஷியோனா பாயிண்ட் செவன் இருக்குது. இன்னும் வந்து ஒன்றை தொடலேங்கும் போது ஒன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் இது நமக்கு புரியறதுக்கு. போன வருஷம் இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான்னாக்க NIFTY யோட relative return hundred and seven percent அவன் கொடுத்துருக்கிறான். இது நல்ல ஒரு ரிட்டர்ன் தான் நமக்கு. அதே சமயத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனத்தில் இருக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் ரெண்டு இருக்குது. அப்போ NIFTY யை காட்டிலும் NIFTY ஒன்றுன்னு வச்சோம்னா இவன் அதை காட்டிலும் ஒன்று கூட போய்கிட்டு இருக்கிறான். தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுங்கிற மாதிரி இவன் ஒரு பர்சன்ட் இறங்கினான்னா இவன் ரெண்டு பர்சன்ட் இறங்கிடுறான். கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பத்து அனாலிசிஸ்ட்டு மூணு பேர் பை கொடுத்துருக்குறாங்க, மூணு பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, நாலு பேர் வந்து ஸ்ட்ராங் செல் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் பாசிட்டிவாக இருக்குது நெட் கேஷ் ஃப்ளோ. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனும் year on year on year பாசிட்டிவாக இருக்குது. ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டும் இயர் ஆன் இயர் பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் ரெவென்யூ மாத்திரம் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கீழே இறங்கியிருக்கு. இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம எடுத்தோம்னா எழுபத்தி எட்டு புள்ளி மூணு கரண்ட் புக் வேல்யூவாகவும் டிடிஎம் புக் வேல்யூ வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டாகவும் இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச்லேருந்து போன மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது ஹண்ட்ரட் அண்ட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே இவன் வந்து குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். ஆனால் revenue one point one percent one point seven percent கீழே விழுந்திருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்ஸஸில் ரெவென்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்கிறான். ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா டபுள் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. அதேனால இபிஎஸும் டபுள் ஆயிருச்சு.
இதே பேட்டர்ன் தான் அடுத்த தடவை ஃபாலோ ஆகுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இவன் என்ன பண்ணுறான்னா ஜிக்ஸாக் போன வருஷம் ஃபுல்லாக ஜிக்ஸாக்காக தான் இபிஎஸ் எடுத்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கன்சிஸ்டண்ட்டாக அவன் மேலே ஏறி இருந்திருக்கிறான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஜிக்ஸாக்காக தான் போயிட்டு வந்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்கணும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து இவங்க வந்து ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்சேஞ்சாக தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எஃப்ஐஐஎஸ் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே மூணு ஆமாம் ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் இறக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ இவனுடைய ஹோல்டிங் பேட்டர்னை இங்கேயே நம்ம பார்ப்போம். இன்சூரன்ஸ் செக்டார்லாம் எவ்வளோ தான் வச்சுருக்கிறாங்கன்னு பார்ப்போம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பதிமூணு புள்ளி அறுபது பர்சன்ட் வச்சுருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் வந்து அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் வந்து குறைச்சிருக்கிறானா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். இன்சூரன்ஸ் வந்து குறைச்சி வச்சுருக்கிறாங்க. அஞ்சு புள்ளி மூணு எட்டுலேருந்து சாரி அஞ்சு புள்ளி முப்பத்தி ஏழுலேருந்து அஞ்சாக குறைச்சிருக்கிறாங்க. அஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டை இன்சூரன்ஸ் வந்து குறைச்சி வச்சுருக்கிறாங்க. அதனால் என்ன நடக்குதுங்கிறத நம்ம வந்து பார்த்துக்குவோம். பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து இவங்களோட இந்த இபிஎஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளே தூக்கி போட்டோம். நம்மளுடைய ஃபேர் ப்ரைஸ் நூற்றி முப்பத்தி ஏழு வருது. அதோட ஒன் பாயிண்ட் ஃபைவ்னுங்கிற பேஸ் ப்ரைஸு இரநூத்தி ஆறு வந்திருக்கு. இப்போ வந்து இவன் டூ பாயிண்ட் ஃபைவ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம வச்சுக்குவோம். அப்போ டூ பாயிண்ட் ஃபைவ்னு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க நூற்றி முப்பத்தி ஏழு இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ்னு போடுவோம். நூற்றி முப்பத்தி ஏழு இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பத்தி ஏழு. இது ஒரு சான்சஸ், இது ஒரு இது ஒரு பெஞ்ச் மா இது வந்து ஒரு லெவல்ஸ் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தாப்புல இங்கே நமக்கு வந்து என்ன ஆயிருக்கு, ஆனுவல் எஸ்டிமேஷன் பதினாலு புள்ளி ஏழு இருக்குது. அப்போ இந்த பதினாலு புள்ளி ஏழுக்கு இவன் எவ்வளோ ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். பதினாலு புள்ளி ஏழு பதினாலு புள்ளி ஏழுக்கு இவன் வந்து எவ்வளவு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்த்துக்குவோம். அப்படி வந்துச்சுன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் வந்து சர்ப்ரைஸ் வந்து பதினேழு வருது. அப்படி பதினேழு வந்துச்சுனாக்க இது வந்து எவ்வளவுக்கான மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ முந்நூற்றி முப்பத்தி ஏழு, நானூற்றி முந்நூற்றி அறுபத்தி ஏழு, அப்புறம் நானூற்றி இருபத்தி அஞ்சு, இந்த மூணு லெவலில் எங்கே வேணும்னாலும் இவன் செட் பண்ணிட்டு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். சப்சிக்வெண்ட்டாக இந்த இது தான் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். நமக்கு வந்து இங்கே வந்து க்ரோத் ஆப்ஷன் தான் இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சரி, அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ கரெக்ஷன் எடுத்தான்னாக்க, இப்போ ஏன்னா அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இரநூத்தி ஒம்பது கரெக்டாக நம்ம இரநூத்தி ஆறு நம்ம வச்சுருக்கிறோமா, இரநூத்தி ஏழு வச்சுருக்கிறோம். அவன் வந்து இரநூத்தி ஒம்பது போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படி கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க எங்கே வந்து திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி அறுபத்தி அஞ்சில் சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அதையும் குறைச்சி கீழே இறக்குறேன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் நம்ம கீழே வந்து இந்த இடத்துலையும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்னா, போன வருஷம் இவன் ரெண்டு வருஷமாக என்ன பண்ணியிருக்கிறான், ஜிக்ஸாக்காக தான் போயிட்டு இருக்கிறான். குவார்ட்டர் ஒரு குவார்ட்டர் விட்டுட்டு இன்னொரு குவார்ட்டர் அப்படிங்கிற ஜிக்ஸாக்காக தான் போய்கிட்டு இருக்கிறதுனால அவன் வந்து அடுத்த குவார்ட்டருக்கு லோவாக எடுக்கிறான்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்காமல் அவன் வாட்டு கீழே இறக்கி விட்டான்னு வச்சுக்கோங்க, இங்கே வரைக்கும் வருங்கிறதுக்காக தான் பேசுகிறோம். இப்போ மேலே உடச்சி போகுதுன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சுலேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்பாவும், செகண்ட் ஸ்டெப் அப்போ வந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது செகண்ட் ஸ்டெப்பாகவும், தேர்ட் ஸ்டெப்புங்கிறது இரநூத்தி எழுபத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது வரைக்கும் தேர்ட் ஸ்டெப்பாகவும் நமக்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் முந்நூற்றி அறுபத்தி ஏழு நம்ம இது பார்த்துக்கிறோம். இப்போ நமக்கு வந்து மூணு வேல்யூ நம்ம பார்த்தோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு, ஆமாம், முந்நூற்றி அறுபத்தி ஏ முந்நூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு அண்டு நானூற்றி இருபத்தி அஞ்சு நம்ம பார்த்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே எல்லாமே வந்திருக்கு. இப்போ இந்த தகவல்களை தூக்கி நம்ம சார்ட்டில் போட்டோம். நம்ம சார்ட்டில் போட்டோம் கரெக்டாகவே வந்து இரநூத்தி ஒம்பது, இரநூத்தி ஏழு பேஸ் ப்ரைஸ் வந்திருக்கு. இரநூத்தி ஒம்பது வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே இறங்குறான். அவன் அந்த எலெக்ஷனோட ரிசல்ட் வர்ற அன்னைக்கே அவன் பாருங்க நூற்றி முப்பத்தி ஏழு கிட்டக்க நூற்றி நாற்பத்தி எட்டு கிட்டக்க வந்துட்டு மேலே ஏறி இருக்கிறான் பாருங்க. இவன் அதோ இது வந்து இறக்கம்னு எடுத்துக்கிறானா, இல்லாட்டி இனிமே தான் நான் இறங்க போகிறேன், அன்னைக்கு அந்த ஒன் டே இறக்கத்தை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னான்னாக்கா இனிமே அவன் சப்போர்ட் எடுக்கிறான்னா நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு, அதை உடச்சாக்க நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போர்ட் எங்கே எடுக்கிறானோ எடுக்கட்டும். அது இந்த இடத்துலேருந்து மேலே இப்படியே உடச்சி மேலே ஏறுறான்னாக்கா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஸ்டெப் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, இது ப்ளூ கலரில் நம்ம போல்டு கோடில் போட்டிருக்கிறோம். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு லெவல்ஸ் வந்து ரெண்டு லெவல் வந்து இரநூத்தி நாற்பத்தெட்டு, இரநூத்தி அறுபத்தி அஞ்சும். இரநூத்தி எழுபத்தி அஞ்சை கடந்தா அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி எண்பத்தி ஒம்பது, இரநூத்தி எழுபத்தி அஞ்சை கடந்தான்னாலே நமக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு, நமக்கு முந்நூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி நாற்பத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஏன்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு நமக்கு ஒரு ஸ்கோர் வந்திருக்கு. முந்நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது வரைக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவன் எப்போ வந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழை உடச்சி முந்நூற்றி நாற்பத்தி நாலு உடச்சான்னாக்க முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது வரைக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு இடையில இந்த ஸ்கோர்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். ஸோ இப்போ முந்நூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி முப்பத்தி ஏழு, இது உடச்சி போனான்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு. அதுக்கானது இங்கேயே வந்து ரொம்ப நெருக்கமான இது வந்துட்டதுனால இது ஒருவேளை ஸ்டேபிளைஸ் ஆகிட்டு ஒரு கரெக்ஷன் கொடுக்குதாங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா நெருக்கம் கோடு ப்ரைஸ் வந்து நெருங்க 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 ரொம்ப ஷார்ட்டாக இதுக்குள்ளேயே வர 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 அது வந்து சைட்வேஸோ இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குன்னு தான் இருக்குது. வைடாக நமக்கு கேப் இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.